Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழ்ல நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு தலைப்பும் அதுக்கான விளக்கம் ப்ளஸ் ஃப்ரீ பிடிஎஃப் கொடுத்துட்ருக்கோம் நம்மளோட சேனலில். பார்க்காதவங்க இந்த வீடியோ ஒருவேளை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் ஃபர்ஸ்ட்லேருந்து பொது தமிழ் இலக்கணம் அப்படின்னு என்னென்னலாம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து, அதாவது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் செவனில் இருக்கிற ஒரு தலைப்பு தான் பார்க்க போகிறோம். யூனிட் செவனுமே நம்ம ஆல்ரெடி கிட்டத்தட்ட வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே முடிச்சாச்சு. பாருங்க, யூனிட் செவன்ல மட்டும் திருக்குறள் இருக்கு. அதுக்கப்புறம் திருக்குறள் வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட் போட்டு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு. திருக்குறள் தொடர்பான செய்திகள்னு ஃபர்ஸ்ட் டைப் இருக்கு இல்லையா டைட்டிலு, அதுக்கும் ஒரு வீடியோ கொடுத்தாச்சு. கடைசியில மேற்கோள்கள்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் கொடுத்தாச்சு. இடையில இருபது அதிகாரமும் தெளிவாக விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்க வந்து பொதுத்தமிழ் இலக்கணத்துல வந்து திருக்குறளை தேடாதீங்க, தனி ஒரு பிளேலிஸ்ட்ல இருக்கும், அதுல போய் பாருங்க. அப்புறம் அறநூல் தொடர்பான செய்திகள், நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, அதுவுமே எல்லாமே முடிச்சாச்சு ஔவையார் பாடல்கள் வரைக்கும். அதுக்கு அடுத்தபடியா இருக்கிற தமிழின் தொன்மை சிறப்பு, திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள், இந்த தலைப்பு இருக்கு இல்லையா, இந்த தலைப்புக்கு மட்டும் கிட்டத்தட்ட பதினஞ்சு லெசன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி அந்த லெசனோட லிஸ்டெல்லாம் கொடுத்துருந்தேன். New book plus old book ரெண்டுலையும் சேர்த்து அந்த பதினஞ்சு லெசனுமே எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பார்க்க போறது வந்து உ வே சுவாமிநாத ஐயர், அதாவது தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான் இனி ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நம்ம பார்க்கணும். அப்ப உ வே சுவாமிநாதர்னா அவரோட எழுதின எல்லா நூல்களும் தெரிஞ்சிருக்கணுமா அப்படின்னா அவ்வளவு யாராலையும் படிக்க முடியாது. மொத்த யூனிட்டுக்கே பதினஞ்சு மார்க் தான் போது நம்ம அவ்வளவு படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இப்போ உ வே சுவாமிநாதர் தொடர்பா பாட புத்தகத்துல சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் என்ன பாடம் கொடுத்துருக்காங்க, அவர் எழுதின பாடம் என்ன கொடுத்துருக்காங்க, அவரை பத்தின குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். அப்படி பார்க்கும்போது உ வே சுவாமிநாதர் பத்தி பழைய புக்ல ஒரு லெசனும், ஓல்டு புக்ல நியூ புக்ல ஒரு லெசன், ரெண்டு லெசன் மட்டும்தான் இருக்கு. அந்த ரெண்டை தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து ஒரு லெசனும் இன்னொரு வீடியோல இன்னொரு லெசனும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இதே மாதிரி வரிசையா ஒவ்வொருத்தருக்கும் நியூ புக்ல ஓல்டு புக்ல ரெண்டுலையும் கவர் ஆகிற லெசன்ஸ் எல்லாம் பார்த்துட்டாலே போதும், நம்ம வந்து எல்லாமே கவர் பண்ணிடலாம். பாருங்க, உ வே சுவாமிநாதரை பத்தி ஒரு லெசன் சிக்ஸ்த்து ஓல்டு புக்ல இருக்கும். சிக்ஸ்த்து டேர்ம் ஒன்னுல ஓல்டு புக்ல தமிழ் தாத்தா உவேசா அப்படிங்கிறதே ஒரு தனி லெசனா இருக்கும். நான் நினைச்சேன் எப்பயுமே ஒரு தலைவரை கொடுக்கும்போது, ஒரு அறிஞரை பத்தி கொடுக்கும்போது தமிழறிஞரை அவங்களோட போட்டோ அப்புறம் அவங்கள பத்தின குறிப்பு எல்லாம் முத கொடுத்துட்டு பாடப்பகுதி கொடுக்கலாம்னு நினைச்சேன். பட் என்னன்னா பாடங்களுக்கு பின்னாடியே தேவையான அளவு டீட்டெயில் கொடுத்துட்றாங்க. ஆசிரியர் குறிப்புன்ற பேர்லையும் அவங்களோட படங்கள் எல்லாமே வந்துருது. அதனால நான் ஸ்கூல் புக்கை மட்டுமே உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க பாத்துக்கோங்க.
பாருங்க, தமிழ் தாத்தா உவேசா. இது எப்படி இருக்குன்னா ஒரு கான்வர்சேஷன் மாதிரி இருக்கும் இந்த லெசனு. இதுல பாயிண்ட்ஸ் கம்மி தான் இருக்கும். பட் இருந்தாலும் நான் ஃபுல் லெசனையும் உங்களுக்காக ரீட் பண்ணிடுறேன். ஐயா ஐயா, வெளியில் யாரோ அழைக்கும் குரல் கே- குரல் கேட்டு வீட்டுக்குள் இருந்த முதியவர் வாசலுக்கு வந்தார். யாரோ உதவி கேட்டுத்தான் வந்திருப்பார் என்று நினைத்து வந்தவருக்கு வியப்பு. வாசலில் நின்றவரை பார்த்தால் அவர் பெரிய மனிதராகவும் நல்ல படிப்பாளியாகவும் தெரிந்தார். அவர் முகத்தில் அப்படி ஒரு தெளிவு இருந்தது. என்ன வேண்டும் என்று வீட்டுக்காரர் கேட்டார். பாருங்க, அந்த பிக்சர்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, இவர் தான் வந்து உவே சுவாமிநாதரை. பிக்சரும் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ அது கொஷின் வருமா மேடம்னா கொஷின்லாம் வராது. பட் நம்மளுக்கு தெரியணும் இல்லையா, ஒரு படத்தை பார்த்தோன்னே எப்படி பாரதியார் பாரதிதாசனை கண்டுபிடிக்கிறோமோ அது மாதிரி மற்றவங்களையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கொஞ்சம் உவே சுவாமிநாதர், பரிதிமாற் கலைஞர், சூரிய இவங்க எல்லாமே ஒரே மாதிரி இருப்பாங்க பார்க்க கொஞ்சம். தங்கள் வீட்டில் பழைய ஓலை சுவடிகள் நிறைய இருப்பதாக கேள்விப்பட்டு வந்தேன். அவற்றில் தமிழ் மொழியின் சிறந்த இலக்கியங்கள் இருக்கலாம். ஓலைச்சுவடியில் உள்ளனவற்றை எல்லாம் எழுதி புத்தகமாக அச்சிட்டு வருகிறேன். உங்கள் வீட்டில் உள்ள சுவடிகளை கொடுத்தால் அவற்றை பார்த்து எழுதிவிட்டு திருப்பி தந்து விடுகிறேன். இந்த உதவியை மறுக்காமல் தாங்கள் செய்தல் வேண்டும் என்றார் வந்த பெரியவர். அதனை கேட்ட வீட்டுக்காரருக்கு சினம் வந்துவிட்டது. நாளை ஆடிப்பெருக்கு, விடியற் காலையில் ஆற்றில் விடுவதற்காக வீட்டில் கொஞ்சம் ஓலை சுவடிகள் வைத்திருக்கிறேன். அது பொறுக்கவில்லையா உமக்கு என்று கத்தினார். பாருங்க, ஆத்துல சும்மா கூட விடுவேன். ஆக்சுவலா இவர் எது கேட்கிறாருன்னா, எனக்கு எனக்கு கொடுத்துருங்கன்னு கேட்கல, என்கிட்ட கொடுங்க, அதுல இருந்து நான் காப்பி பண்ணி புக்கா பிரிண்ட் பண்றதுக்கு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுட்டு திரும்ப உங்ககிட்டயே கொடுத்துட்றேன்னு தான் சொல்றாரு. ஆனா ஆத்துல கூட போடுவேன், உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இது வந்து முக்கியமானது. அதாவது எந்த நாள்ல வந்து ஓலைச்சுவடிகளை ஆத்துல விடுவாங்க அப்படின்னா ஆடிப்பெருக்கு. அந்த இதை வந்து நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. திரும்ப படிக்கும்போது அதுல மட்டும் அந்த அண்டர்லைன் பண்ண வேர்ட்ஸை மட்டும் நீங்க படிச்சுக்கிட்டா போதும். ஆஹ் அடுத்தது பார்க்கலாம். ஓலை சுவடிகளை படிக்க வேண்டுமே தவிர அவற்றை ஏன் ஆற்றில் விட வேண்டும் என்று வந்தவர் கேட்டார். வீட்டுக்காரர் மேலும் சினம் கொண்டார். அஃது உமக்கு தேவையில்லாதது. ஆடிப்பெருக்கு நாளில் சுவடிகளை ஆற்றில் விட்டால் புண்ணியம் என்பது சாத்திரம். அவற்றையெல்லாம் கொடுக்க கூடாது என்று கூறி வந்தவரை விரட்டினார். பெரியவர் வீட்டுக்காரரிடம் எவ்வளவோ கெஞ்சி கேட்டும் அவர் ஓலைச்சுவடிகளை தர ஒத்துக்கொள்ளவில்லை. வந்தவரோ அதற்கான பணம் த மனம் தளரவில்லை. அவர் கொடுக்கலன்னே இவர் ரொம்ப திரும்பியெல்லாம் போகல. அந்த ஊரை விட்டும் செல்லவில்லை. அந்த வீட்டுக்காரருக்கு தெரியாமல் அன்றிரவு வேறொரு வீட்டு திண்ணையில் படுத்துக்கொண்டார். குளிரும் பனியும் அவரை வாட்டின. அவ்வளவு குளிர், ஆடி மாசத்துல பயங்கரமா குளிர் இருக்கும் இல்லையா, அவ்வளவு குளிர்லையும் கூட அவரு இந்த ஓலை சுவடிக்காக அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்திருக்காரு. பாருங்க, உ வே சுவாமிநாதர் பதிப்பித்த மணிமேகலை ஓலைச்சுவடியின் ஓர் ஏடு. அதுல இருந்து ஒரு ஒரு இதை மட்டும் இங்க சும்மா சாம்பிள் கொடுத்துருக்காங்க.
விடியற் காலையில் கோவி கூ கோழி கூவியதும் அந்த வீட்டுக்காரர் ஓலைச் சுவடிகளுடன் ஆற்றுக்கு செல்வதனை பார்த்தார் அந்த பெரியவர். அவரை பின்தொடர்ந்து மறைந்து மறைந்து சென்று ஒரு புதருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டு நடப்பதனை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். வீட்டுக்காரர் நீராடிய பின் ஓலை சுவடிகளை ஆற்றில் விட்டு சென்றார். அவர் விட்டு சென்ற ஓலைச்சுவடிகளை பெரியவர் தேடி எடுத்தார். அவங்க இருங்கிட்டு போன உடனே இவர் திரும்ப உடனே பின்னாடியே போய் ஆத்துக்குள்ள போய் அது மிதந்துட்டு தானே இருக்கும் ஓலைச்சுவடிகள். அதை வந்து வந்து தேடி தேடி ஒவ்வொன்றா எடுக்கிறார். அவற்றில் இருந்த ஈரத்தை தன் வேட்டியால் துடைத்தார். அங்கேயே சுவடிகளை வாசிக்கத் தொடங்கினார். அவர் கண்களில் கண்ணீர் பெருகியது. அவர் தேடி தேடி அலைந்த அருந்தமிழ் இலக்கியங்கள் சில அச்சுவடிகளில் இருந்தன. இந்த நிகழ்வு எங்க நடந்துச்சுன்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் ஊரில் நடந்தது. இது ஒண்ணும் கற்பனை கதையோ இல்ல வந்து பாடத்துக்காக கொடுக்கப்பட்டதோ கிடையாது. உண்மையிலே தான். ஈரோடுல கொடுமுடி அப்படிங்கிற இடத்துலதான் இது உண்மையிலேயே நடந்துச்சு. இதை மார்க் பண்ணிக்கோங்க. ஈரோடு பழைய புக் இருக்கும் போதெல்லாம் இந்த கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க, எந்த இடம்? கொடுமுடி. கரெக்டா இவர் எதை தேடி அலைஞ்சுக்கு இருந்தாரோ அதைத்தான் அவங்க வந்து ஆத்துல விட்டுருக்காங்க. அவருக்கு அதை பார்த்துட்டு கண்ணீரே வந்துருச்சு. சரியா? அக்காலத்தில் தாளோ எழுதுகோலோ இல்லை. பனை ஓலையை பக்குவப்படுத்தி அதில் எழுத்தாணி கொண்டு எழுதுவர். அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு ஓலை சுவடி என்று பெயர். இப்போ ஓலை சுவடினா என்ன? பனை ஓலையை வந்து காய வச்சு பக்குவப்படுத்தின்னு கொடுத்துருக்காங்க. அது எந்த மாதிரி இல்லை, எழுதுறதுக்கு ஏத்தாப்புல ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டு அதுல எழுத்தாணியை வச்சு எழுதுறது. அக்காலத்தில் இலக்கியங்களும் இலக்கணங்களும் ஓலைச்சுவடிகளில் தான் எழுதப்பட்டன. ஆணியால் ஓலையில் எழுதும்போது ஓலை கிழியாமல் எழுதுதல் வேண்டும். அதனால் ஓலை சுவடி எழுத்துக்களில் புள்ளி இருக்காது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. அதாவது ஓலைச்சுவடியில அவங்களும் பாருங்க, அந்த காலத்தை அவங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவமோ இல்ல மத்த விஷயங்களோ தானா வச்சுக்காம பிற்காலத்துல அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போகணும், மத்தவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தானே இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓலை பனையில வந்து இது பண்ணி அதை பக்குவப்படுத்தி அதுல கஷ்டப்பட்டு ரொம்ப பார்த்து பார்த்து எழுதி, இப்ப எல்லாம் நம்ம ஒரு ரெண்டு லைன் எழுதுறதுக்கு நூறு தடவை அடிக்கிறோம், எரேசரை வச்சு அழிக்கிறோம். ஆனா அங்க ஒரு தடவை மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா திரும்ப இப்ப கடைசி வார்த்தை எழுதும் போது ஓலை கிழிஞ்சு போகுது, ஏதாவது ஆயிருதுன்னா மொத்தத்தையும் போட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுத வேண்டியிருக்கும். அவ்வளவு பார்த்து பார்த்து எழுத வேண்டியதுதான் ஓலைச்சுவடி. அதுல எப்படின்னா புள்ளி இருக்கக்கூடாது. புள்ளி வைக்கிறேன்னு இப்படி வச்சாங்கன்னா கிழிஞ்சு போயிடும். எதெல்லாம் ஓலைச்சுவடியில இருக்காதுன்னு கொஸ்டின் கேட்பாங்க. புள்ளி இருக்காது, ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. இந்த மாதிரி இப்படியும் இப்படியும் பிரிச்செல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி எழுதியிருப்பாங்க. பாருங்க, பேரன் என்பதை பெறன அப்படிதான் இருக்கும். இப்ப நம்ம இதை பேவ பேவா மாத்தி நாவுக்கு புள்ளி வச்சு பேரன்னு புரிஞ்சுக்கணும். பேரண என்றும் வாசிக்கலாம். இது பெறனன்னும் இருக்கலாம், பேரணன்னும் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். நம்ம தான் அந்த சென்டென்ஸ்க்கு ஏத்தாப்புல இதை புரிஞ்சுக்கணும். முன்னும் பின்னும் உள்ள வரிகளை வைத்து பொருள் கொள்ளுதல் வேண்டும்.
அப்போ அதுக்கு முன்னாடியும் பின்னாடி இருக்கிற சென்டென்ஸை வச்சு இது இதுவாதான் இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி படிக்கணும். இந்த ஓலைச்சுவடிகள்ல இருக்க எழுத்துக்களை, கல்வெட்டுக்கள்ல இருக்க எழுத்துக்களை, கோயில் மதில் சுவர்கள்ல இருக்க எழுத்துக்களை எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காகவே தனியா ட்ரைனிங் படிப்பாங்க. அதுக்குன்னு சொல்லி இந்த ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் அந்த தெரியும் எழுத்துக்களுக்கு வந்து இதை எப்படி வாசிக்கணும், இது எப்படி இருக்கணும். கல்வெட்டுல ஒரு மாதிரி எழுதுவாங்க, ஓலைச்சுவடியில ஒரு மாதிரி எழுதுவாங்க. அதெல்லாமே அவங்கெல்லாம் பழகியிருப்பாங்க. பிழையில்லாமல் எழுத வேண்டும் என்பதற்காக உவேசா வெவ்வேறு சுவடிகளை வைத்து பல முறை ஒப்பிட்டு பார்த்த பின்னரே அவற்றை அச்சுக்கு அனுப்பினார். நிறைய வெரிஃபை பண்ணிட்டு தான் உடனே கிடைச்சதெல்லாம் அவர் பாட்டுக்கு பிரிண்ட் பண்ணல. நிறைய கம்பேர் பண்ணி ரிசர்ச் பண்ணி இது கரெக்டானதானா, உண்மையான ஓலைச்சுவடியா, இல்லை யாராவது எழுதுனதை பார்த்து இன்னொருத்தவங்க எழுதி வச்சிருப்பாங்கல்ல சும்மா, அப்படி எழுதுனதா அப்படின்னு எல்லாம் வெரிஃபை பண்ணி தான் இவர் அச்சுக்கு அனுப்பியிருக்காரு. அவ்வாறு எழுதப்பட்ட சுவடிகளை வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக வழங்கினார் உ வே சுவாமிநாதர். இப்ப நம்ம படிக்கிற இவ்வளவு புத்தகங்களும் அப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டு அவரு ஒவ்வொன்னா கலெக்ட் பண்ணி எழுதியிருப்பாருன்னு பாருங்க. கையில நம்ம கிட்ட புக் இருக்கு, சமச்சீர் கல்வின்னு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதை படிக்கிறதுக்கு நம்மள ஒன்றும் அதை அப்படியே காப்பி எடுக்க சொல்லலை, படிக்க சொல்றாங்க. படிச்சு புரிஞ்சுக்கிட்டு கேட்குற கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும். அதுக்கே நம்ம எவ்வளவு திணறோம். ஆனா இவரு ஊர் ஊரா போய் தமிழ்நாடு முழுக்க இந்த ஓலைச்சுவடிகளை கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை எது எதோட தொடர்புடைய முதல் அதை வாசிச்சு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு எங்கெங்கேயோ பிட்டு பிட்டா கிடைச்சிருக்கும், அதெல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். இதுக்கப்புறம் தான் இது வந்திருக்கு, இதோட தொடர்ச்சி தான் இதுன்றத ஒரு கோர்வையாக்கணும். அதுக்கப்புறம் இதை ப நிறைய திரும்ப கரெக்டு தானான்னு மறுபரிசீலனை நிறைய வாட்டி பண்ணணும். அப்புறம் தான் பதிப்பிச்சிருக்கணும். அப்ப பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு நம்மளுக்காக. நாம் அவ்விலக்கியங்களை படிப்பதற்காக அவர் ஓய்வின்றி உழைத்தார். அதனால் அவரை தமிழ் தாத்தா உவேசா என்று அன்போடும் உரிமையோடும் நாம் அழைக்கிறோம். அதுக்காக தான் இந்த தமிழுக்கே தாத்தா அவர்தான். அவர் தமிழுக்கே மூத மூத்தோர், ஓகேவா, முன்னோர் அப்படின்ற மாதிரி அவர் நம்ம சொல்றோம். தமிழ் தாத்தா, தமிழவே உருவாக்குனவர். இப்ப வந்து தமிழ் உயிர் வடிவம் பெற்றிருக்கிறதுக்கு ஒரே காரணம் இவர்தான் அப்படின்னு சொல்றாங்க. குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். அச்சுவடியில் தொன்னூற்று ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தன. அவற்றுள் தொன்னூற்று ஆறு பூக்களுடைய பெயர்கள் மட்டுமே தெளிவாக இருந்தன. மொத்தம் குறிஞ்சி இதுல வந்து தொண்ணூத்தி ஒன்பது பூ பத்தி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா தொண்ணூத்தி ஒன்பதும் கொடுக்கவும் செஞ்சிருக்காங்க. ஆனா அதுல தொண்ணூத்தி ஆறு தான் தெளிவா இருந்திருக்கு. மூன்று பூக்களின் பெயர்கள் தெளிவாக இல்லை. ஆனால் மூன்றே மூன்று பூக்கள் தானே தெரியவில்லை என அவர் விட்டுவிடவில்லை. அந்த பூக்களின் பெயர்கள் தெளிவாக உள்ள சுவடி யாரிடமாவது இருக்காதா என்று மறுபடியும் ஊர் ஊராக வீடு வீடாக தேடிச் சென்றார். இப்போ நீங்க நினைக்கலாம், ஒருத்தர் தானே எழுதியிருப்பாங்க, இது எப்படி இன்னொருத்தர்கிட்ட இருக்கும் அப்படின்னா, அப்படியெல்லாம் இல்லை. அந்த காலத்துல குருகுல கல்வியில படிக்கும்போது இது மாதிரி எடுக்கிறாங்க இல்லையா? அப்ப வந்து ஆசிரியர் வந்து சொல்ல சொல்ல ப- மாணவர்கள் எல்லாமே நோட்ஸ் எடுத்திருப்பாங்க. இப்போ ஒரு லெசனோ ஏதோ நம்ம கிட்ட வந்து அஹ், பாடம் நடத்தும் போது அந்த நோட்ஸ் இல்லை, மிஸ் ஆயிருச்சுன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் அந்த காலத்துல அதே மாதிரி எழுதுனவங்க வேறவங்க இருப்பாங்க, இல்ல வேற குருகுல கல்வியில அதவே சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா ஒரே பாடங்கள் தானே எல்லா இடங்கள்லயும் சொல்ல சொல்லி கொடுக்கப்படுது. அதனால இதே மாதிரி வேற யார்ட்டையாவது இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிறாரு. குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டுன்றது ஃபர்ஸ்ட் என்னன்னா பத்து பாட்டு நூல்கள்ல ஒண்ணு. அதோட கபிலர் வந்து க- குறிஞ்சி கபிலர்னே சொல்லுவோம். கபிலர் தான் அதோட ஆசிரியர். அதைத்தான் இவர் வந்து தொகுத்திருக்காரு. பல மாதங்கள் கழித்து அவர் தேடிய பூக்களின் பெயர்கள் உள்ள சுவடி ஒன்று கிடைத்தது. மாச கணக்குல தேடி இருக்காரு. சரி, அதை அப்புறம் பாத்துக்கலாம், மீதி இருக்க மூணை மட்டும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு போட்டுட்டு நம்ம பிரிண்ட் பண்ணுவோம்னு நினைக்கல. அதையும் தேடி கண்டுபிடிச்ச பிறகுதான் அவர் பதிப்பிச்சிருக்காரு. அதன் பிறகே அந்நூலை அச்சுக்கு கொடுத்தார். எதனையும் அரைகுறையாக செய்ய விரும்பாத சுறுசுறுப்பான அந்த தாத்தா நம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியை மேற்கொண்டார். நிறைய புக்குகளை பதிப்பிச்சதுல ஹையஸ்ட் உவேசா தான். பாருங்க, ஒரு பாக்ஸ் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. ஓலை சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள். இப்பயும் நம்ம தமிழ்நாட்டுல இந்த ஓலை சுவடிகள்லாம் பாதுகாப்பா வச்சிருக்காங்களா, இல்ல புக்ல பிரிண்ட் பண்ணதுனால தூக்கி போட்டாங்களா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்ல. கையெழுத்து பிரதிகளா இருக்கிற எல்லாமே நம்ம தமிழ்நாட்டுல பொக்கிஷமா இப்பயும் பாதுகாப்பா தான் வச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற ஒரு சில இடங்கள் மட்டும் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை. சென்னையில கீழ்த்திசை சுவடிகள் நூலகம்னு ஒரு நூலகம் இருக்குன்னு சொல்லி நான் லெசன்ல சொல்லியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு லெசன் தமிழ் ஒளிர் இடங்கள் அப்படின்னு ஒரு லெசன் பார்த்திருப்போம். அதுல வந்து நான் சொல்லியிருக்கேன் எப்ப ஆரம்பிச்சாங்க அந்த கீழ்த்திசை சுவடிகள், அதுல எவ்வளவு நூல்கள் இருக்கு, எந்த தளத்துல இப்ப இயங்கிட்டு இருக்கு எல்லாமே நீங்க வந்து அந்த லெசன் பாத்தீங்கன்னா இது இதுல இருக்க எல்லாத்த பத்தியுமே தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாவது அரசு ஆவண காப்பகம் சென்னை. சென்னையில எல்லா கவர்மெண்ட் டாக்குமெண்ட்டையும் சேவ் பண்ற இடம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அங்கேயும் ஓலை சுவடிகள் சில இருக்கு. உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை. மூணுமே சென்னை தான். ஒன்னே ஒண்ணு மட்டும் தஞ்சாவூர் சரஸ்வதி நூலகம். இருக்கிறதுலே பழமையானது ஒன் ஒன் டூ டூ வருஷத்துல வந்து உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த தஞ்சை சரஸ்வதி நூலகத்துல ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்பட்டு வருது. அதை வந்து அந்த தஞ்சை சரஸ்வதி மகால புனரமைத்தது, சரஸ்வதி நூலகத்தை புனரமைத்ததுன்னா கட்டினது கிடையாது, அதை வந்து நல்லா மேம்படுத்தினது வந்து சரபோஜி மன்னர். மராத்தியர் காலத்துல சரபோஜி மன்னர் பண்ணியிருப்பாருன்னு நம்ம ஜிகேல படிச்சிருப்போம். எல்லாத்தையும் லிங்க் பண்ணிக்கோங்க, அதெல்லாமே ஒரே தான். நம்ம தமிழ்ல படிச்சேனே அது வேற, ஹிஸ்டரியில படிச்சேனே அது வேறன்னு நினைக்காதீங்க, எல்லாம் ஒண்ணுதான். பாருங்க, இவர் பதிப்பித்த நூல்கள்னு தனியா கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுல சம்டைம்ஸ் பழைய புக் இருந்தப்பெல்லாம் இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வந்துட்டே இருக்கும், எத்தனை நூல்கள் பதிப்பிச்சாரு அப்படின்னு, இல்ல மேட்ச் the following மாதிரி வரும். இப்ப இவரு இது இப்படி எத்தனைன்னு தெளிவா கேட்பாங்களான்னு நமக்கு தெரியல, அதனால இங்க வந்து பாத்துக்கோங்க ஜஸ்ட்.
எட்டு தொகை எட்டு ஞாபகம் வச்சுக்குவீங்க. பத்து பாட்டு பத்து இருக்கதே அவ்வளவுதான். எட்டு தொகையில இருக்க எட்டு நூலும் பத்து பாட்டுல இருக்க பத்து நூலுமே பதிப்பிச்சிட்டாரு. சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த மூணும் ஒண்ணு ஒண்ணு. புராணங்கள் பன்னெண்டு, உலா ஒன்பது, கோவை ஆறு, தூது ஆறு, வெண்பா நூல்கள் பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி ரெண்டு, மும்மணி கோவை ரெண்டு, இரட்டை மணி மாலை ரெண்டு, பிற பிரபந்தங்கள் நாலு. எவ்வளவு பதிப்பிச்சிருக்காரு பாருங்க. அடுத்தது பாருங்க, அவர் பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமதானபுரம். எதுக்கு அவருக்கு வந்து உ வே சான் பேர் வந்துச்சுன்ற பெயர் காரணம் கொடுத்திருக்காங்க. அவர் பிறந்தது திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். அவருடைய இயற்பெயர் வெங்கட ரத்னம், வேங்கட ரத்தினம். அவருடைய ஆசிரியரின் பெயர் மகா வித்வான் மீனாட்சி சுந்தரம். மீனாட்சி சுந்தரம் படிப்போம்ல, மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். அவரோட மாணவர் தான் உவேசா. அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் சாமிநாதன். அவரோட உண்மையான பெயர் வேங்கடரத்தினம். இதை கேட்பாங்க, இயற்பெயர் உவேசாவோட இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்கப்பா. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உவேசா அப்படின்னே டைட்டில் கொடுத்துருக்கிறதுனால கேட்பாங்க. வேங்கடரத்தினம் என, வேங்கடரத்தினம் பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டா உவேசான்னு போடணும். உவேசாவின் இயற்பெயர் என்னன்னு கேட்டா இப்படி வேங்கடரத்தினம் போடணும். அப்ப மீனாட்சி சுந்தரம் அவருக்கு என்ன பேர் வைக்கிறாருன்னா சாமிநாதன் பேர் வைக்கிறாரு. அப்போ ஊர் பேரு, அவங்க அப்பா பேரு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பாருங்க, உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். அதுதான் உ வே சா, உவேசா என்று அழைக்கப்பட்டார். பாருங்க, இவரோட பேரு இயற்பெயர் வேங்கட ரத்தினம்பா. அவங்க அப்பாவோட இயற்பெயர் வேங்கட சுப்பு. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, அதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்தது பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த இவர் இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இயற்கை எழுதினார். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் வாழ்ந்திருக்காரு பாருங்க. எண்பத்தஞ்சுல ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தஞ்சுல பிறந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல தான் இறந்திருக்காரு. தான் உவேசாவோட நினைவு இல்லம் உத்தமதானபுரம் நீங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. அவர் வந்து அவரோட நினைவு இல்லம், அவர் வாழ்ந்த வீடுன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஒரு இப்போ ஒரு நினைவு இல்லமா மாத்தி கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி அதை வந்து வச்சிருக்காங்க. தம் வரலாற்றை ஆனந்த விகடனில் ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அது என் சரிதம் என்னும் பெயரில் நூலாக வெளிவந்தது. ஆனந்த விகடன் தொடர்ல, அதாவது இதழ் புத்தகம் விற்கிதுல ஆனந்த விகடன், அந்த புக்குல என் சரிதம்ன்ற பேர்ல சுயசரிதையை எழுதிக்கிட்டு இருந்தவர், அவரோட வாழ்க்கையவே எழுதிட்டு இருந்தது யாருன்னு கேட்பாங்க. இதெல்லாமே தான் முக்கியமானது. நான் சொன்னேன் இல்லையா, அவரை பத்தின குறிப்புகள் கொடுக்கலாம்னு நினைச்சேன், ஆனா புக்லயே நிறைய கொடுத்துருக்காங்கன்னு. இங்க புக்ல இருக்கிறது படிச்சாலே போதும், அவ்வளோ இருக்கு. என் சரிதம் அப்படிங்கிற பேர்ல ஆனந்த விகடன்ல நூல் எழுதிட்டு இருந்தவர் யாரு? சுயசரிதை எழுதினவர்.
அப்படின்னா அது உவேசா. அவர் தொடங்கிய தமிழ் பணி இன்னும் முழுமை அடையவில்லை. அவருடைய பேர பிள்ளைகளான நாமும் அப்பணியை தொடருவோம். அவரோட அது முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் பார்க்காம நம்மளும் தமிழுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், தமிழை எப்படி எடுத்துட்டு போக முடியும்னு நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்றாங்க. சிறப்பு குறிப்புகள். உவேசாவை பத்தி எக்ஸ்ட்ராவா சிறப்பு குறிப்புகள் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க பாருங்க. உவேசா அவர்களின் பெயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் இன்றும் சென்னையில் உள்ள பெசன்ட் நகரில் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. உவேசா நூல் நிலையம் சொல்லி ஒரு தனி லைப்ரரியே இருக்கு. நாற்பத்தி ரெண்டு பாருங்க, நாற்பத்தி ரெண்டு அவர் இறந்த வருஷம். அவர் இறந்த வருஷத்துல அவர் ஞாபகமா அவருக்கு வந்து ஒரு லைப்ரரி ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்காங்க. உவேசா அவர்களின் தமிழ் பணியை வெளிநாட்டு அறிஞர்களான ஜி யு போப், சூலியல் வின்சோன் ஆகியோர் பெரிதும் பாராட்டினர். பழைய புக்கு சிலபஸா இருக்கும்போது இந்த கொஸ்டின் கேட்டுட்டே இருப்பாங்க. உவேசாவோட பாரா உவேசாவை பாராட்டின வெளிநாட்டு அறிஞர்கள் யாரு? ஒன்னு ஜி யு போப், இன்னொன்னு வந்து சூலியல் வின்சோன். அடுத்தது நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் வகையில் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பித்துள்ளது. நாற்பத்தி ரெண்டுல இறந்ததுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க பாருங்க. இதுதான் அந்த அஞ்சல் தலை ஸ்டாம்ப். நடுவண் அரசு ரெண்டாயிரத்தி ஆறுல வெளியிட்ட அந்த சிறப்பு அஞ்சல் தலை அவரோட படம் போட்டு. ஏன் அப்படின்னு அந்த வருஷத்துல வெளியிட்டிருப்பாங்கன்னா ஏதாவது அவர் சம்பந்தமா வந்திருக்கும் அப்ப, ஓகேவா? ஐம்பதாவது வருஷம் நூறாவது வருஷம் அப்படின்னு ஏதாவது வந்திருக்கும். அப்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஞாபகமா என்னைக்கும் மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் வெளியிடுவாங்க. அப்ப இந்த பாயிண்ட்ஸ் மட்டும் ரொம்ப முக்கியம். அது எந்த ஊரு? ஈரோடு கொடுமுடி. அதே மாதிரி ஆடிப்பெருக்கு நாள்ல வெளியே ஆத்துல வந்து ஓலை சுவடிகளை விடுவாங்க. ஓலை சுவடியில வந்து புள்ளி வைக்க மாட்டாங்க. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு இருக்காது. அதுக்கப்புறம் ஆஹ் உவேசாவோட ஃபுல் நேம் வந்து என்னன்னா உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். அதை தான் உவேசான்னு வச்சிருக்காங்க. உத்தமதானபுரம் எங்க இருக்குன்னா திருவாரூர். எண்பத்தஞ்சுல பிறந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தஞ்சுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல இறந்து போயிட்டாரு. என் சரிதம்ன்ற ஒரு நூலை ஆனந்த விகடன்ல எழுதிட்டு இருந்தாரு. நாற்பத்தி ரெண்டுல இவர் இறந்த உடனே அவரோட பேர்ல பெசன்ட் நகர்ல ஒரு ஆஹ் நூல் நிலையம் வந்து லைப்ரரி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் ரெண்டு வெளிநாட்டு அறிஞர்கள் பாராட்டியிருக்காங்க, ஜி யு போப், சூலியன் வின்சோன். ரெண்டாயிரத்தி ஆறுல நம்ம நடுவண் அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், தமிழ்நாடு அரசு கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஆஹ் அவங்க இவரோட பேர்ல அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. இவ்வளவுதான் இதுல பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. புக் பேக் பாத்திரலாமா? புக் பேக் பாருங்க. பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுகலாம் நம்மளுக்கு சிலபஸ்ல இருக்கிறதுனால இது எல்லாத்துலயும் நம்ம பாத்துக்கிறது ரொம்ப முக்கியம். ஓலைச்சுவடி, ஓலை கூட்டல் சுவடி, வேற எந்த இதுவும் இல்லை, இச்சு மட்டும் உள்ள சேர்ந்துருக்கு, அவ்வளவுதான். அடுத்தது தமிழ் பணி, அதே மாதிரிதான் தமிழ் கூட்டல் பணி, இப்பு வந்து ஆட் ஆயிருக்கு. அடுத்தது குறிஞ்சி பாட்டுக்கும் அதே மாதிரிதான் குறிஞ்சி கூட்டல் பாட்டு, குறிஞ்சி பாட்டு.
அடுத்தது பாருங்க, சேர்த்து எழுதுக. எழுத்தாணி, எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. தூவும் ஆவும் சேர்ந்து தாவாயிரும், எழுத்தாணின்னு வரும். பத்து கூட்டல் பாட்டு பத்து பாட்டு, இப்பு வரணும், அதுதான் முக்கியம் இதுல. பத்து பாட்டு. எட்டு எட்டு பத்து எனும் எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகும் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அதான் பத்து பாட்டு. அடுத்தது ஓலை சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யாரு? உவேசா, உவே சுவாமிநாதர். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் என் சரிதம். என் சரிதம்னு தானே ஆனந்த விகடன்ல எழுதிட்டு இருந்தாரு, என் சரிதம். உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் டேஸ் பணியை மேற்கொண்டார். என்ன பண்ணாரு? ஆஹ் அச்சு புக்ல எப்படி கொடுத்துருக்காங்கன்னா பதிப்பு பணி, பதிப்பிச்சாரு, பதிப்பு பணியை மேற்கொண்டார். அடுத்தது உவேசா பிறந்த ஊர் உத்தமதானபுரம். உத்தமதானபுரம். உவேசா அவர்களை நாம் டேஸ் என அன்போடும் உரிமையோடும் அழைக்கின்றோம். தமிழ் தாத்தா. உவேசாவை தமிழ் தாத்தான்னு நம்ம சொல்றோம். புரியுதா? இதோட முடிஞ்சது. தேசத்தந்தைன்னா யாரு? தேசத்தந்தை மகாத்மா. நாடகத்தோட தந்தை பம்மல் சம்பந்தர் முத முதலியாரா? இவங்கெல்லாம் வேற. இதுல வந்து உவேசா யாருன்னா தமிழ் தாத்தா. அதனால இதுதான் ஆன்சர். இதோட இந்த லெசன் முடிஞ்சதுப்பா. உவேசாவுக்கு இன்னொரு லெசன் டுவெல்த்து நியூ புக்ல ஒரு லெசன் இருக்கும், அந்த லெசனையும் பார்த்துக்கோ. இந்த ரெண்டு லெசன் மட்டும்தான். பாயிண்ட்ஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மி தான். ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு நீங்க படிக்கும்போது ஒரு அஞ்சு நிமிஷத்துல அந்த லெசனை முடிச்சிருவீங்க. இல்லை எனக்கு இந்த லெசன்லாம் ஈஸி தான், ஆல்ரெடி நான் படிச்சிருக்கேன், பேசிக் தானே, பார்த்தானே புரியுதுன்னா நீங்களேவும் படிச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பிடிஎஃப் இருக்கு, டவுன்லோட் பண்ணிக்கோங்க, படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். Thank you, bye.